السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهدہ اللہ فلا مضل له ومن یضلل فلا هادی ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الابدان وشفائها ونور بصور وضيائها وعلى اله وصحبه وسلم. أما بعد فقد قال <سؤال> الله تعالى في القرآن القديم الفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم تتقون قال النبي صلى الله عليه وسلم الصيام جنة حکمہ قال علیہ السلام صدق اللہ اللہ علیہ و صدق رسول نبی کریم سبحانک لا قیم لنا اللہ ما علمتنا انکا لتری علیم الحکیم رب شرح لی صدری و یسر لی امری و احلو لی اقدتا لی لسانی یفقہ قولی ان قریدو اللہ لسلاح نستطاق

மற்றும் நம் அனைவர்கள் மீதும் என் இஸ்லாமியர்கள் மீது என்றென்றும் பெருமென்றுமாக ஆமே பிறகு பெருமதி மிகுமதியே அல்லாவினையார்களே அல்லா ஒரு தகாதாக ஷாபா மாதத்தினுடைய இறுதி ஜும் மாவியில் அளர்ந்திருக்கிறோம் ரகபானே நாளையும் அல்லது நாளை மார் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் இன்று மதுரையிற்கு பிறகு

சி ஆகிரி யோகின் மின் ஷாபா ஷாபானுடைய கடைசி நாளில் நபிகள் நாயகம் செல்வதாக உரையில் செல்லவர்கள் எங்களுக்கு பிரசங்கம் செய்தார்கள் அப்போது செல்லலா உதயில் செல்லவர்கள் சொன்னார்கள் யாயுஹன்னாஸ் மக்களே கத அவல்லக்கும் அவி உங்களிடத்தில் புனிதமான மகத்துவம் வாய்ந்த ஒரு மாதம் வரவிருக்கிறது வார்த்தை அல்லாது ஒருத்தார் தனக்கும் பயன்படுத்துகிறார் கடைசியிலேயுல் அலீம் அவன் உயர்வானவன் அவன் மகத்துவம் வாய்ந்தவன் இந்த அல்லாஹ் தன ஷானஹு வதஆல இன் என்கிற வார்த்தையை தனக்கும் பயன்படுத்துகிறார் தன்னுடைய திருநிலை கண்மணி நாயகம் ரசூல் الله ஹி ஸல்லல்லாஹு அலைஹி குறித்து இன்னக லஅலா ኹலுqin अजीம் நீங்கள் மகத்துவமான குணத்தைக் பெற்றிருக்கிறீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணத்துக்கும் அல்லாஹ் தன ஷானஹு வதஆல அல்மீம் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார் குரானுக்கும் அல்லாத நஷானகவத்தான ஒரு குரகானல் அவதி மகத்துவம் வாழ்ந்த குரான் என்று குரானுக்கும் அந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறார் அதே வார்த்தையை கன்மணிநாயக சுந்தை செலவு செல்லும் அவர்கள் புனிதமான ரமதாவுடைய மாதத்திற்கு கத அலந்தக்கும் ஷகுருன் அவதி உங்களிடத்தே மகத்துவம் வாய்ந்த ஒரு மாதம் வரும் இருக்கிறது என்று சொல்றாரு அல்லாவுக்கு பொருத்தமானவர்களுடைய குணத்துக்கு பொருத்தமான குரானுக்கு சொல்லப்படுகிற வாசகம் ஒரு மாதத்துக்கும் சொல்லப்படுகிறது என்றால் அந்த மாதம் எவ்வளவு உயர்வானது எவ்வளவு புனிதமானது என்பதை அந்த வார்த்தையிலிருந்து நம்ம அளவு நடியும் சல்லவர்கள் தொடர்பு சொல்வார்கள் ஷஹரும் முபாரக்கும் வருகிற அந்த ரமலானுடைய மாதம் பரக்கத் பொருந்திய மாதம் பரக்கத்து நிறைந்த மாதம் அந்த மாதத்தில் அல்லாத லஷானுபத்தாலா ஏழை எளியவர்களுக்கும் சிரமப்படுபவர்களுக்கும் கஷ்டப்படுபவர்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு நிலையில் அல்லா தல அந்த மாதத்தை அவர்களுக்கு பரக்கத்தான மாதமாகவே ஆக்கி கொடுக்கிறார் வியாபாரங்கள் அல்லா பறக்கத்து செய்கிறான் பதக்கத்து கிடைக்கிறது அதில் வருகிற வருமானத்தின் மூலமாக ஏழை எளியவர்களுடைய சிரமப்படுபவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு நாம் சிரமப்படுகிறோம் அல்ல நம்மை பயன்படுத்துகிறார் இப்படி அந்த மாதம் எல்லோருக்குமாக குழந்தைகளுக்கும் பறக்கத்தான மாதமாக மற்ற மாதங்களில் இல்லாத சந்தோஷம் அல்லாத நசாத்தால் இந்த புனிதமான ரமலான் மாதத்தில் தருகிறார் இளைஞர்களுக்கும் அது சந்தோஷமான மாதமாக சமுதாயத்தினுடைய இல்லாமல் எல்லோருக்கும் மாதமாக அல்லா ரமலான் என்கிற அந்த புனிதமான மாதத்தை ஆக்கி ஆக்கியிருக்கிறார் ஷஹருன் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஓர் இரவை பெற்ற புனிதமான மாதம் மேலூற்று கதிரிக்கிற புனிதமான நாளை பெற்றிருக்கிற புனிதமான மாதம் உங்களிடத்தில் வரந்திருக்கிறது அந்த மாதத்தில் நோன்பு நோட்பதை கடமையாக ஆக்கியிருக்கிறான் சருளாக ஆக்கியிருக்கிறான் ஒரு சிலரை தவிர யார் யாரெல்லாம் நோன்பு வைக்க தேவை இல்லை என்கிற சட்ட திட்டங்கள் இந்த ரமதானில் நான் செய்ய வேண்டிய முதல் விஷயம் அதான் தமதானுடைய சட்டதித்தங்களை நோன்புடைய சட்டதித்தங்களை நோன்பு நோட்பதனுடைய வழிமுறைகள் நோன்பு யாருக்கு விடுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது யார் கட்டாயம் விட்டாக வேண்டும் அப்படி ஒரு பிரிவு எல்லோருக்கும் எப்படி ரோம்பு கடமையோ அது போல சிலருக்கு கட்டாயம் விட வேண்டும் என்கிற நிர்பந்தமும் இருக்கிறது பெண்களின் மாதவிடாய் பெண்கள் இருக்கிறாங்க பிரசவத்திற்குள்ள பெண்கள் இருக்காங்க அவங்க பரவாயில்ல நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் இதனால எனக்கு பெரிய கிடையாது நான் என்னால நோன் வைக்க முடியும் மாதவிடாயினுடைய நோம்பு வைக்க முடியும் சக்தி இருக்கு உடல் ஆரோக்கியம் இருக்கு நான் நோன்பு வச்சுக்கிறேன் அப்படின்னு நோன்பு வச்சாலும் நோன்பு கூடாது அப்படின்னு என்ன நோன் வைக்க கூடாது நோன்பு எல்லோருக்கும் கடமை என்பது போல சிலருக்கு சில வகையினருக்கு அல்லாத நிஷாங்க வைத்தாதான் கண்டிப்பாக கூடாது என்கிறார் சிலருக்கு வசதி தருகிறார் பரவாயில்ல உங்க இஷ்டம் விட்டா விட்டுக்கலாம் விடலன்னா வைக்கிறது நல்லது என்று சொல்லுவா பிரயாணத்தில் இருக்கும் கஷ்டம் இருக்கிறது சிரமம் இருக்கிறது நோம்பு வைக்க முடியாது என்றால் அல்லா வாய்ப்பு தருகிறார் வசதி தருகிறார் விட்டுக்குங்க பரவாயில்ல ஆனா வச்சா நல்லது அதையும் நல்லா சொல்லுவான் ஒரு பால் கொடுத்து கொண்டிருக்கிற தாய் இருக்கிறார் குழந்தை பெத்துட்டா குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு ஒரு சரியான இஸ்லாமிய மார்க்கம் அறிந்த மருத்துவர் நாம் இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லிட்டே இருப்போம் காரணம் என்னன்னா எல்லா டாக்டரும் சொல்றதையும் அட்வைஸ் ஏற்றுக் கொடுக்குறாரு இது மாதிரியான மார்க்க சட்டத்துக்கு எந்த டாக்டருடைய அட்வைஸ் தேவைன்னா அந்த டாக்டருக்கு மருத்துவமும் தெரிந்திருக்கணும் மார்க்கமும் தெரிஞ்சிருக்கணும் மார்க்கம் தெரியாமல் வெறும் மருத்துவம் தெரிந்த டாக்டருடைய அட்வைஸ் இல்லை மார்க்கமும் தெரிந்த மருத்துவருடைய அட்வைஸ் வேணும் இல்ல நோம்பு வச்சீங்கன்னா குழந்தையினுடைய ஆரோக்கியம் போயிடும் உன்னுடைய ஆரோக்கியம் போயிடும் அதனால குழந்தைக்கு இந்த காலகட்டத்தில் கம்பல்சரி தாய்ப்பால் கொடுத்தே ஆகணும் அப்படி தாய்ப்பால் கொடுக்கும் போது உன்னுடைய பலகீனம் ஏற்படும் பலகீனத்தை தாங்க முடியாது நோம்பு விடு என்கிற வார்த்தை இருந்தால் அந்த தாய்க்கு மார்க்கம் அனுமதி கொடுக்கும் அவ்வளவு அப்படி நினைக்கிறான் அந்த தாயும் நமக்கு உடம்பு பலகீனம் ஆயிடும் முடியாம போயிடும் நினைக்கிறாங்க அப்பெல்லாம் ஒண்ணு இல்லையே நல்லா தானே இருக்கேன் பால் கொடுக்கறதுனாலதான் ஒண்ணு எனக்கு ஒன்னு ஆகாத நான் வச்சு பாக்குறேன் அப்படின்னு ஒரு பெண் ஒரு தாய் ஒரு நோம்பு வைக்கிறாங்க இடையில முடியாம போதுன்னு வச்சுக்குவோம் உவர்ல மதிய நேரத்துல அவங்களால தாங்க முடியல தப்பே கிடையாது நோம்பு விட்டுறோம் அப்பவே எப்ப அவங்களுக்கு சிரமம் வருதோ அப்ப நோன்ப விட்டுட்டு அந்த ஒரு நோம்பு பின்னாடி அடிக்கல்லாம் செஞ்சுக்கலாம் அவங்க அந்த முப்பது நோம்பு வைக்கவே முடியலையா குழந்தைக்கு பால் எல்லாம் கொடுத்து ரமதானுக்குள்ளாக அந்த முப்பது நோன்ப எப்படியாவது மாசத்துல மூணு அஞ்சு எப்படியோ வச்சு அந்த முப்பது நோன்பை செய்யலாம் இது மார்க்கம் அனுமதி தருகிற வகை இது போல அனுமதிக்கப்பட்டவர்களும் இருக்கிறார்கள் இப்ப மிக நாயகம் செல்லவா அல்லவர்கள் சொன்னார்கள் இது புனித மாதம் அதனாலதான் ஒரு அதே சில ஒரு விஷயத்துல மா இமாம்கள் சொல்லுவாங்க ரமதானுடைய ஒரு நோன்பு நமக்கு விடுபட்டு போனால் அந்த ஒரு நோன்புக்காக வருஷம் முழுவதும் நோன்பு இருந்தாலும் கூட இந்த ஒற்றை நோன்புக்கு ஈடாக கடமை தீர்ந்துடும் ரமலான்ல ஒரு நோன்பு விட்டுட்டோம் ரமலானுக்கு பிறகு அந்த ஒரு நோன்பை வச்சுட்டா கலா செஞ்சுட்டா போதும் முடிஞ்சிடும் ஆனா ரமலானை விட்ட இந்த நன்மை அந்த ஒற்றை நோன்பு கிடைக்குமான கிடையாது ரமலானை விடுவது போல ரமலானுடைய நோன்பை போல மற்ற மாதத்தினுடைய நோன்பு ஈடாகாது அந்த இரவில் இரவுகளில் நின்று வணங்குவதை அல்லா ஆக்கியிருக்கிறான் ரியல் நாயகன் செல்லல்லா அலே செல்லம் அவர்கள் சொல்லிதான் உறுது நமக்கு ரியல் நாயகன் செல்ல செல்லும் அவர்களும் நான்கு சொர்க்கத்துக்கு சொந்தம் என்று சொல்லல்லா அலே செல்லும் அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட சொன்ன நடைமுறைப்படி அந்த அது நம்முடைய அதிகப்படியான நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள் எப்படிப்பட்ட மாதம் உங்களிடத்தில் வருகிறது தெரியுமா நீங்கள் அந்த மாதத்தில் ரமலாவுடைய மாதத்தில் ஒரே ஒரு உபரி வணக்கத்தை செய்தால்

எழுபது சருதை நிறைவேற்றினால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை அல்லாஹ் த تعالی உங்களுக்கு தருவார் கூறுவ ஷஹதுஸ் சபர் எல்லாமே ஷஹபானுடைய கடைசி நாளில் சஹாபாக்களுக்கு சொன்னது மிகச்சரியாக நமக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது ஷஹபானுடைய கடைசி நாளில் அமர்ந்துகுறோம் நபிகளirman அவர்கள் என்ன சொன்னார்களோ அதை அப்படியே உள்வாங்கி அதை எப்படி உள்வாங்கி அமல் செய்ய ஆசைப்பட்டார்களோ அதுபோன்று நாம் இந்த விஷயங்களை அப்படியே உள்வாங்கி அமல் செய்தால் போதுமானது தொடர்ந்து சொன்னார்கள் செல்லதாலே செல்லாம் சபர் இது பொறுமையின் மாதம் கோபம் ரொம்ப வரும் இந்த மாசத்துல சைத்தான விலங்கு திருக்கிட்டு போட்டா சின்ன சொல்லதாளு சொன்னாங்க விலங்கெல்லாம் போட்டுதான் வச்சிருப்பான் அல்லாஹ் ஆனா பதினோரு மாசம் நம்ம கூட தானே இருந்தான் அந்த எஃபெக்ட் ஒரு மாசத்துல தகுந்த ஓடி போவாரு ஒரு நாள் நாள் நோம்பு வச்சோன்னு மொத்தம் எஃபெக்ட் ஓடி போயிடுமா ஒரு மாசத்துக்கு சுத்தின வீழ் கொஞ்சம் இருக்கும் பெடல் நிப்பாட்டினாலும் பாட்டினாலும் சுத்திக்கிட்டே இருக்கும் அந்த தாக்கம் தாக்கம் ஒரு மாசத்துக்கு இருக்கும் இதுல நோம்பு வேற வைக்கிறோமா கூட கொஞ்சம் டென்ஷன் ஆகத்தான் செய்யும் அசருக்கு மேல தாண்டிச்சுன்னா பயிர் ஒரு பக்கம் இருக்கும் டயர்ட்னஸ் இருக்கும் அதை கடையில வேலை பாக்குறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சரணங்கள் கஷ்டங்கள் நிச்சயமா இருக்கத்தான் செய்யும் அந்த சிரமங்களோட சேர்த்து ஒரு விஷயம் வரும்போது கோபம் அதிகமாவே வரும் இந்த மாசத்துல சொன்னாங்க கோபம் வரும் அடக்கணும் இது பொறுமையின் மாதம் ஒரு வார்த்தையா இருந்தாலும் நாம என்ன வார்த்தை பேச போகிறோம் என்பத ஒரு நொடி சிந்திச்சு பேசணும் வார்த்தையை விட்டுட்டா அப்புறம் திருப்பி வாங்க முடியாது அது பலருடைய மனசை காயப்படுத்திடும் அதனால இந்த மாதம் அடுத்தவர்களை காயப்படுத்துகிற

நோம்பு வச்சு உங்களுடைய கோபத்தை அடக்கி கொஞ்சம் நிதானத்தோட பொறுமையோட கஞ்சி ஊத்துற இடத்துல சண்டை வரும் கஞ்சி ஊத்தும் போது கோபம் வரும் கஞ்சி ஊத்துற இடத்துல கஞ்சி நோம்பு திறக்கிற இடத்துல சேர்ந்து உட்காரும் போது கோபம் வரும் நாம ஒரு நாலு பேரா செட்டா போயிருக்கோம் மூணு பேர் உட்கார்ந்துருக்கோம் ஒருத்தர் வரத்துக்குள்ள இன்னொருத்தர் வந்து உட்கார்ந்துருவாரு நீ என்னிக்க அங்க போய் உட்காருங்கன்னு நம்ம சொல்லுவோம் அவரு கோவப்படுவாரு உங்க வீட்டு கஞ்சா ஓ இஷ்டத்துக்கு சொல்ற தேவனா நீ எஞ்சிப்போ அப்படின்னு அவர் சொல்லுவாரு இல்ல இல்ல என் ஃப்ரெண்ட் புண்டு போட்டு வச்சிருக்க எல்லாம் வரும் எல்லா பிரச்சனையும் வரும் நமக்கும் கோபம் வரும் நாம சொல்றதுனால அவருக்கும் கோபம் வரும் கோபம் வரக்கூடாது அந்த கோபம் நம்ம போது நினைச்சிடணும் அடுத்த தட்டுக்கு போய் தவிர அடுத்தவங்க மேல நம்முடைய கோவத்தை காட்டக்கூடாது அதனால சல்லா அலிஸ்மன் சொல்கிறார்கள் ஜன்னா நீங்க பொறுமை காட்டால் அந்த பொறுமைக்குண்டான கூலி சொர்க்கம் சும்மையானா

அவருடைய தாகத்தை தணிக்க இவர் உதவி செய்தால் அல்லா என்கிற என்னுடைய தடாகத்திலிருந்து அல்லாஹ் அவருக்கு தாகம் தனிப்பான் நீர் ஒடுப்பான் அந்த தண்ணீரை அவர் குடிச்சா அதுக்கு பிறகு அவருடைய நீண்ட காலம் தானே மறுமை என்பது அளவே இல்லாத காலம் அதுல அதுக்கு பிறகு அவருக்கு தண்ணீரே தாகமே ஏற்படும் ஹவுதுல் கவுசருடைய விசேஷம் என்ன அதை ஒரு முறை பருகினால் எப்படி ஜம்சம் தண்ணிக்கு ஒரு சிறப்பு இருக்கிறதோ அதுபோல நாளை மறுமையில் சல்லல்லாசனுடைய கரத்தால் வாங்கி பருகுகிற நபிகள் என்னுடைய ஹவுல் என்று சொன்ன ஹவுல் கவுசர் தடாகம் இருக்க அதிலிருந்து ஒரு மிடர் தண்ணீர் வாங்கி குடிச்சிட்டா அதுக்கு பிறகு தண்ணீருடைய தாகமே ஏற்படாது அல்லாஹ் யாருக்கு குடுக்குறான் யார் ஒருவர் ஒரு நோன்பாளிக்கு தாகம் தணிக்க காரணமாக இருக்கிறாரோ அவருக்கு அல்லா ஜல சாணகத்தால நாளை மறுமையை என்னுடைய ஹவுலில் இருந்து நீர் புகட்டுவான் நான் எதுமோ அத்தா எதுகுரல் ஜன்னா அவர் சொர்க்கத்தில் நுழையும் வரை அவருக்கு தாகமே எடுக்காது அவ்வளவு ரஹ்மத்துன் வவுசத்து மனுசிரத்துன் வாகிரகோ இத்துக்கும் நினைந்தார் இதனுடைய ஆரம்ப பகுதி ரகத்துக்குரியது நடுப்பகுதி மகசுரத்துக்குரியது இறுதி பகுதி நரக விடுதலைக்குரியது என்ற நீண்ட ஷாபாருடைய கடைசி நாளில் சஹாபாக்களுக்கு எடுத்து சொன்னார் நீ இந்த மாதத்தை எப்படி வரவேற்கணும் இந்த மாதத்துக்கு நீங்க உங்களை எப்படி தயார்படுத்திக் கொள்ளணும் இது ஒரு மகத்துவம் வாய்ந்த மாதம் அபிமான மாதம் எப்படி அல்லாஹும் அலியும் அவன் மகத்துவம் வாய்ந்தவன் அவனுக்கு தூக்கமே கிடையாது அவன் தூக்கமே இல்லை இந்த மாதத்தை நாம் பெருமைப்படுத்துவதாக இருந்தால் நாம் கொஞ்சம் நம்முடைய தூக்கத்தை தியாகம் பண்ணணும் நீண்ட நேரம் நின்று வணங்கணும் நம்முடைய தேவைக்காக நம்முடைய மனசுரத்துக்காக நம்முடைய பாவ மன்னிப்புக்காக நாட்களை நேரங்களை இதற்கென்று தனியா ஒதுக்கணும் ஒதுக்கி அந்த நேரத்தில் நம்முடைய பாவ மன்னிப்பை பெறுவதற்குண்டான வழிமுறைகள் செய்யணும் அவர்கள் மின்பரில் போது மூன்று படிகளில் போதும் ஆமீன் சொன்ன நிகழ்வுகள் உங்களுக்கு தெரியும் அதில் ஒன்று யார் ரமலானை அடைந்து அதில் தனக்குண்டான பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்ளவில்லையோ அவன் நாசமாகட்டும் நாசமாகத்தும் இன்று ஜிழைகளுடைய கண்மணி நாயகன் வசூல் உருவாகி செல்லலாக்குடையவர்கள் ஆமீன் என்றார்கள் அப்படின்னா நாம் இந்த மாதத்தை அடைந்தால் மன்னிப்பை பெறாமல் விடக்கூடாது நம்ம மன்னிப்பை பெறுவதற்கு என்னென்ன வழிகள் இருக்கிறதோ எல்லா வழிகளிலேயும் ரமதானுடைய மாதத்தில் மன்னிப்பை பெற முயற்சிக்க வேண்டும் என்கிறார்கள் கண்மணி நாயனோட சூழ்வாகி செல்வாக்கு செல்வர்கள் அவ்வளவு புனிதமான ஒரு மாதம் நம்மை எதிர் நோக்கி இருக்கிறது அதை இன்று இரவோ அல்லது நாளையோ நாம் அடைய வேறு முதல் விஷயமாக ரமதான் நம்மள்கிட்ட எப்படி வரும் அப்படின்னா திரையின் மூலமா தான் வரும் திரையை பார்த்தா ரமதான் ஆரம்பம் ஆயிடுச்சுன்னு நடத்துவோம் பிறைய பார்க்கலன்னா நம்ம தான் ஆரம்பமாகலன்னு அர்த்தம் நமக்கு பிரச்சனையும் அங்கே இருந்தா ஆரம்பிக்கும் ஆமா அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்கும் இது சபருடைய மாதம் ஆறரை மணி ஆறு இருபது ஆறு இருபத்தி ஒண்ணுக்கு மகரிப்பு முடிகிறதுக்காக ஆறு மணி ஆகும் அசலாம் வலைக்கும் சலாமாவது கொடுக்கணும்ல மாதிரி தெரியுங்க ஆறு இருபத்தி அஞ்சுக்கே போன் பண்ண அஜர் புறப்பாத்தாச்சா எங்க அஜர் எங்க இருப்பாரு அல்லா இருந்த மாதிரி தொழுகுல இருப்பாரு மகிழ் தொழுகாலும் பரவாயில்ல அஜர்த்துக்கு போன் அடிக்கணும் எடுத்துட்டா சரி இல்லைன்னா சரி முடிஞ்ச வர என்ன செய்ய போறீங்க மணிக்கு தராது விடிய காலம் மூன்று மணிக்கு தான் சகர் வைக்க போறோம் அதுக்கு முன்னாடி தெரிஞ்ச போதாதா ஆறரை மணிக்கே போறோம் பார்த்தாச்சான்னு தெரியுமா நாம பார்க்கணும் சுண்ணத்து நாம ஒவ்வொருவரும் பிறை பார்த்தோம் சுண்ணத்து அதுக்கான முயற்சி பண்ண அதை பண்ண மாட்டோம் இருக்கிற இடத்திலே உட்கார்ந்துக்கிட்டு நாம பெரிய எல்லாம் தேட மாட்டோம் நம்ம செல்லதான் தேடுவோம் எங்கேயாச்சும் பாத்திருக்காங்களா யாராவது பாத்திருக்காங்களா யாராவது பாத்திருக்காங்களோ இங்கேதான் நம்ம உட்காந்து உத்திட்டு இருக்கோம் அதை செய்யக்கூடாது நாம என்ன செய்யணும் மகிழப்பினருடைய பாம்புக்கு கொஞ்சம் முன்பாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு தெரியுமா அங்க பாக்கணும் மகிழ்ச்சி முடிஞ்ச உடனே திரும்ப பார்க்கணும் நம்மளுடைய நமக்கும் இருக்குல்ல நமக்கும் கடமை இருக்குல்ல அதுவும் தென்படவில்லை என்றால் அப்புறம் கொஞ்சம் சபறு பொறுமையா இருக்கணும் ஒரு எட்டு மணி வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருக்கும் எட்டு மணிக்கு எப்படி இருந்தாலும் எங்க இருந்தாலும் பார்த்தா செய்திகள் வந்துரும் காசி அவர்கள் அறிவிப்பாங்க ஆளுங்கள் மூலமாக அந்த செய்தி நம்முடைய பள்ளி நம்முடைய மகள்லாவை எல்லா இடத்துக்கும் சேர்ந்துரும் எத்தனை மணி அதை விட தாண்ட விடுறதில்லை இப்ப யாருமே எத்தனை மணியை தாண்டக்கூடாது இப்ப இந்த சூழ்நிலையில தான் இந்த சந்தர்ப்பத்துலதான் அங்க பார்த்தாங்களாம் இங்க பார்த்தாங்களாம் அந்த ஜமாத் பாத்திச்சா இந்த ஜமாத் பாத்துச்சான் அப்படின்ற செய்திகள் வரும் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கீங்க அதை மட்டும் நம்ம செய்யாம இருந்தா போதும் நமக்குன்னு ஒரு ஜமாத்து இருக்குல்ல நாம எல்லாம் அருக்கம் இல்ல ஒவ்வொரு ஜமாத்தும் அந்த ஜமாத்துடைய லெட்டர் பேர்ல அந்த ஜமாத் அறிவிக்கிறத ஏத்துக்குது இல்லை ஏத்துக்கிட்டு அவன் பாட்டுல புறையை கொண்டாடுறான் அவன் பாட்டுல தொழுவையை கொண்டாடுறான் அதுதான் பெருநாள் சொல்றான்ல நாம மட்டும் ஏன் அவன் சொல்றதை கிட்டிக்கிட்டே கொண்டுறோம் அவன் நம்ம சொல்றதை என்னை காசு நாம பெற பார்த்துட்டோம்னு சொன்னா அவன் நம்ம சொன்னதை ஏத்துக்கிட்டு நம்ம பார்த்துட்டு தானே அறிவிச்சோம் நம்ம சொன்னதை ஏத்துக்கிட்டு அந்த ஜமாத் அவங்க பாத்துட்டாங்களாம் அதனால நாங்க அந்த பிறையை ஏத்துக்கிட்டோம் அதனால நமக்கும் அன்னைக்குதான் ஆரம்பிக்குது எந்த ஜமாத்தாவது என்னைக்காவது கட்டு பெற்று சொல்லியிருக்கலாம் யாரும் ஏத்துக்க மாட்டோம் அந்தந்த ஜமாத்து அந்தந்த ஜமாத்துடைய லெட்டர் பேர்ல அறிவிச்சா தான் அப்ப நம்மளும் இருக்கோம் நமக்கு மட்டும் ஏன் அவ்வளவு இது எவனோ பார்த்தது பிடிச்சிட்டு நாம ஏன் தோங்கணும் திரை பார்ப்பதற்கு நிபந்தனைகள் இருக்கு சும்மா கண்ணாமத்துல கண்ணாடி போட்ட ஒருத்தர் கண்ணாடி போட்டிருக்காரு அவர் சொல்றாரு சாதாரண மாதிரியே கண்ணாடி போட்டாதான் முன்ன முன்னாடி இருக்கிறது தெரியும் அவருக்கு நான் அன்னைக்கு தெரியாம மறந்து வச்சுட்டு போயிட்டேன் கண்ணாடியை வீட்டுல ஆனா தொழுதுட்டு வெளியில வந்த உடனே பள்ளியாசல்ல வெளியே வந்த உடனே பார்த்தேன் ஒரு செகண்ட் தான் போற இருந்தது அவ்வளவாகி அல்லா மேல சத்தியமா நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே அவர் திறை பார்த்திருந்தாலும் ஏற்றுக்கொள்ள கூடாது ஏன்னா அவருக்கு பார்வை குறைவு இருக்கு அவருக்கு இங்க இருக்கிறதே தெரியாது ரூமுக்குள்ள இருக்கிறதே முன்னாடி இருக்கிறதே தெரியாது இவர் வானத்துல இருக்கிற பிறைய ஒரு செகண்ட் தெரிஞ்சது நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னா யார் ஏத்துக்குவா ஏற்றுக்கொள்ள கூடாது உண்மையிலே அவர் பார்த்திருந்தாலும் ஏற்றுக்கொள்ள கூடாது காசி இப்படி சில விஷயங்கள் இருக்கு யார் பார்த்தா எப்ப பார்த்தாங்க சரியானதா முறையானதா இதெல்லாம் எத்தனை பேர் பார்க்கணும் எல்லாம் இதெல்லாம் அனுசரிச்சு தான் திரையினுடைய அறிவிப்பு வெளியாகும் அதனாலதான் இது சபூர் இது பொறுமையின் மாதம் எட்டு மணிக்குமா வரைக்குமாவது என்ன செய்யணும் பொறுத்து இருக்கும் அதனாலதான் இன்னைக்கு வேற பாக்குறதுனால எப்பவும் எட்டு பத்துக்கு இஷா தொழுகைன்னா இன்னைக்கு எட்டை முக்கால் இஷா தொழுகை ஆயிடும் ஏன்னா அவங்க டென்ஷன் எல்லாம் குறைஞ்சி இஷா இல்லன்னா எட்டு பத்துக்கு இஷா தொழுகை வச்சா தொழுது முடிச்ச உடனே கேப்பாங்க ஒரு பத்து நிமிஷம் பொறுங்கல பொறுக்க பொறுக்க முடியாது அதனால எட்டை முகாம் தொழுகையே வேற தெரியட்டும் தெரிஞ்சுதா தெரியலையா அறிவிப்பு வந்த பின்னாடி இஷாவை தொழுகுக்கலாம் நிம்மதியா இஷா தொழுகையில எந்த டென்ஷனும் இருக்காரு பாதி தொழுகையில ரெண்டு ரொம்ப தொழும் போது வேற அறிவிச்சுட்டாரு எந்த குழப்பமும் இருக்காரு முதல் விஷயம் இந்த குழப்பத்துல இருந்து நீங்க அங்க பார்த்தாங்க இங்க பார்த்தாங்க நாம எங்க பாத்தோமோ நம்ம எங்க பாத்தது அறிவிப்பு முறையான அறிவிப்பு வருகிறதோ அந்த முறையான அறிவிப்பை வாங்கி ஆளுங்கள் நம்மளை எப்படி வழிநடத்துகிறார்களோ அதன்படி நாம் அதுக்கு உண்டான மரியாதையை கொடுத்து நாம் அதை செய்ய முயற்சி பண்ணணும் முதல் விஷயம் இரண்டாவது லந்தா கமலா நுடைய இது ஆரம்பிச்சிச்சுன்னா நோன் வச்சிருவோம் சாலை காலையில நோன்பு வைக்கிறதுக்கு ஒரு ஹதீஸ் எப்பவுமே நான் விவரமாக பேசியிருக்கேன் ஒரு சில வாரங்கள்ல அப்ப நோன்பை பிற்படுத்தணும் சகரை பிற்படுத்தணும் இஃப்தார முற்படுத்தணும் சொல்லுவாங்க செல்லதாசனுடைய வார்த்தை இருக்கு பிற்படுத்துறதுக்கு என்ன ரீசன் எவ்வளவு காலங்கள் பிற்படுத்தணும் அப்படின்னா பாங்கு சொல்ற வரைக்கும் பிற்படுத்த கூடாது இப்ப நம்ம பள்ளியில பரவாயில்ல வத்து பாங்கு சொல்லிடுவோம் எப்பவுமே கழகம் தெளிவா ரமதான்ல மட்டுமல்ல எப்பவுமே சகருடைய நேரம் முடிக்கும் நேரத்திலே பாக் சொல்லிடுவோம் எல்லா பள்ளியிலும் அப்படி கிடையாது நேரம் வந்து இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் பாங்க சொல்ற பள்ளிவாசல்கள் இருக்கு பாங்கு சொல்றது சகர் முடிவுக்கு உண்டான அடையாளம் அல்ல பொதுவா புரிஞ்சுக்கீங்க இப்ப ரொம்ப ஈஸி நமக்கு டைமிங் பிக்சட் டைம் வந்துருச்சு நாலு இருபதுக்கு முடியுது நாலு பத்துக்கு முடியுது ஃபிக்ஸர் டைம் வந்துருச்சு இந்த டைம் கொஞ்சம் முற்படுத்திக்கணும் நாலு பத்துன்னு போட்டிருக்கா நாலு ஒன்போது முடியும் போது பத்தாவது நிமிஷத்துல சம்சாவை உள்ள தள்ளி அல்லது ஏதாவது ஒண்ணு உள்ள பழத்தை உள்ள அனுப்பிட்டு அப்புறம் தண்ணி அந்த பத்து ஐம்பத்தி ஒன்போது முடிஞ்சு ஜீரோ ஜீரோ வரும்போது தண்ணியை உள்ள இறக்கணும்னு நினைக்க கூடாது இப்படி சொல்லல சொல்லதாலே சொல்ல இன்னும் சொல்ல போனா அப்படி செஞ்சா நோன்பு கூடாம போயிடும் நாலு பத்து ஷார்ப்ப முடியுதுன்னு வச்சுக்கோமே நம்மளுடைய டைமிங் கொஞ்சம் முன்பின்னா இருக்கு வாங்க சொல்ற டைமிங் கொஞ்சம் முன்பின்னா இருக்கு பள்ளியாசுடைய டைம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா தொது அந்த நோம்பு வீணா போயிடும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி முடிச்சா என்ன குத்தம் யாராவது தலை பிடிச்சு ஏதா முடிச்சேன்னு கேக்கு போலங்களா இல்ல அவ்வளவு சொல்றாங்க முடிக்க கூடாது மரியாதையா இருந்துக இப்படித்தான் செய்யணும் சாபாக்கை இஷாவுலயே சாப்பாடுறதோட சரி சகரே சாப்பிட மாட்டாங்க அதனால சன்னதாசன் சொன்னாங்க சகரை பிற்படுத்துங்க இஷா முடிஞ்ச உடனே சாப்பிட்டு தூங்கிடாதீங்க சகர பிற்படுத்துங்க மூன்று மணிக்கு எஞ்சி வைங்க சகர் சாப்பிடுங்க சகர்ல சொன்னாங்க நமக்கு சொன்னதல்ல நம்மள சனதாசு இஷா துறந்துட்டே தூங்குன்னு சொல்லி இருந்தாலும் நம்ம இஷா துறந்துட்டு செய்ய மாட்டோம் சாப்பிட்டு தூங்க மாட்டோம் மூன்று மணி வரை இருக்குல்ல மூணு இருபத்தி அஞ்சுக்கு சாப்பிட்டு முடிச்சுக்கிறேன் அப்பதான் பசித்தாங்கன்னு சொல்லியிருக்கோம் அவங்களுக்காக சொல்லப்பட்ட வார்த்தை அதுல கவனமா இருங்க அவன் சொன்னா இவன் சொன்னா அவன் அப்படி இப்படி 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 எல்லாம் காரணம் சொல்லி நம்முடைய நோம்ப பாலாக்கிடாத இழந்துடாதீங்க நோம்பு திறப்பதுக்கு டைம் இருக்கு ஒருவேளை வேற நோம்பு திறக்கிறது ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி தூங்கி வச்சுக்குவோம் தப்பில்லை ரெண்டு நிமிஷம் தாண்டி நோம்பு திறந்தா அந்த நோம்பு கூடாதுன்னு சட்டம் இருக்கா இல்ல நோம்பு திறக்கலாம் இன்னொன்னு சொல்றோம் பள்ளிவாசல் இந்த பள்ளின்னு இல்ல நீங்க எந்த பள்ளியில போய் எங்க நோம்பு திறந்தாலும் சரி அங்க என்ன டைம் பிக்ஸ் பண்ணிருக்காங்களோ அவங்க எல்லாரும் எந்த டைம்ல நோன் திறக்கிறாங்களோ அந்த டைம்ல தான் நாமளும் நோன் திறக்கணும் நாம ஒரு டைம் வச்சுட்டு அப்படி அப்படி நமக்கு இல்ல இவங்க எல்லாம் தப்பு பண்றாங்க இதெல்லாம் போய் நான் சொல்றதா சரி அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்தா வீட்லயே அழுகந்த எல்லாம் நோன் திறந்துட்டு தாராளமா நினைச்சலாம் செல்லலாச பள்ளியாசல் வந்து நோன் திறந்ததா அதிக சொன்ன இல்லையே அது சொன்னதுன்னா ஒண்ணும் கிடையாது பள்ளியாசல் நோன் திறந்து சொன்னதா அப்படிலாம் ஒண்ணு இல்லையே தாராளமா வீட்டுல நோம்பு எப்ப வேணாலும் நோம் தரதுக்கு அசர் முடிச்சுட்டு கூட நோம் தர யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க அசர் முடிச்ச உடனே கூட நான் நோம் தரக்க போறேன் இதுதான் சகி இதான் சரின்னு சொன்னா யாரும் ஒண்ணும் கேக்குது தாராளமா சாப்பிடு தாராளமா நோன் திறந்துட்டுவான் ஆனா பள்ளிவாசலுக்குள்ள எந்த பள்ளியா இருந்தாலும் சரி ஒரு பள்ளியில நோம்ப்திறக்கு வந்துட்டா அந்த பள்ளியில எப்ப நீய சொல்லி நோம்பு திறக்கிறாங்களோ அப்பதான் நம்மள ஒவ்வொருத்தரும் நோம்பு திறக்கணுமே தவிர ஒவ்வொருத்தரும் எல்லாத்தையும் பார்க்க வச்சு நாலு பேர் இங்க திங்க ஆரம்பிச்சிருக்கோம் எல்லாரும் நம்ம உட்கார்ந்துக்கிறாங்க திரௌபதித்துக்கிறாங்க இவன் பாட்டுல எல்லாத்தையும் சாப்பிட்டு இது வந்து குழப்பத்துக்கு இதை செய்யாதீங்க செய்து வீட்டுலயே செஞ்சுட்டு வந்துருங்க இந்த மூணு விஷயத்தை ஆரம்பத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டியது தொடர்ந்து நாம் செய்ய வேண்டிய அமல்களின் சார்லா ஒவ்வொரு நாளும் நாம் பார்ப்போம் அல்லா தானு தாலா புனிதமான ரமலானை முழுமையாக அடைந்து அதில் நல்லவர்கள் செய்த நல்லவர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களின் சேர்த்தல் முறிவானாக வணக்கம்